இன்று ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது தமிழக மண்ணில். என்ன புரட்சி என்று தெரிந்துக்கவா? இன்றும் 8 மாதமோ 9 மாதமோ இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டில் தெலுங்கு மக்கள் அனைவரும் இந்த தமிழ்நாட்டை விரட்டி அடிக்க வேண்டும் என்ற பொய் தமிழ் தேசியவாதிகள் ஒருத்தன் பேசிக் கொண்டிருக்கிறான். அவன்தான் இந்த மண்ணுக்குள் வாழ வேண்டும், நீங்கள் எல்லாம் வந்தேரிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். யாரடா வந்தேரி? இந்த நாட்டு நாயே, நீ யார் எங்களை வந்தேரி என்று சொல்லலாம்? இந்த நாட்டையும் இந்த மண்ணையும் இந்த வளத்தையும் இந்த ஆளுமையும் இந்த தமிழ்நாட்டை காப்பாட வந்த தலைவர் இந்த விஜயநகர பேரரசு வம்சாவளி இந்த நாயக்க மன்னர்கள் தான். இந்த காலரை தூக்கி சொல்லுவேன். இங்கே அமர்ந்திருக்கும் பெண்களை நடந்தால் இங்கே நடந்து சென்றால் வீர மங்கையாக தெரிய வேண்டும். ஒவ்வொரு ஆணும் நடந்து சென்றால் வீரனுக்கு வீர மன்னனுக்கு பிறந்தாதான் இருக்கிறோம். ஆனால் எங்களை பார்த்து வந்தேரி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். நீயா நானும் என்று பார்த்துக் கொள்கிறோம். இன்னும் 8 மாதங்களோ 9 மாதங்களோ இருக்கிறோம். ஆனால் ஒரு புரட்சியை மட்டும் நமக்குள் உருவாக்க வேண்டும். ஒற்றுமை. ஒற்றுமை என்பதுதான் நம்மளுடைய பலவீனம். ஒற்றுமையாக இருந்து எல்லா பகுதிகளிலும் இன்று பார்த்தால் 234 தொகுதி சட்டமன்ற தொகுதியிலும் ஒவ்வொரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக வேண்டும் என்றால் ஒரு 5000 ஓட்டுகள் 10,000 ஓட்டு வீதத்தில் ஜெயிக்கிறாங்க. இல்லைன்னா தோற்கடிக்கப்படுகிறார். அந்த ஓட்டுகள் நம்மளதான். எல்லா இடங்களிலும் ஒரு 10 மாவட்டங்களில் மட்டும் ஒரு வன்னியர் சமூகம் மட்டும் ஒரு பலர்ந்து இருப்பார்கள் எல்லா இடத்திலும். ஆனால் இதே தென் மண்டலத்தில் பார்த்தா ஒரு கொங்கு கொஞ்சம் பறந்திருப்பாங்க. அப்புறம் மதுரை மண்ணில் பார்த்தா மதுரையில யாரும் கொஞ்சம் ஒரு 10 மாவட்டங்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லா பகுதியிலும் கொஞ்சம் கொஞ்சமாக இருப்பாங்க. இவர்களெல்லாம் தாண்டி எல்லா மாவட்டங்களிலும் 30% விழுக்காடுகள் தெலுங்கு பேசக்கூடிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த அரசியலை உருவாக்கக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது? நம்மளிடம் தான் இருக்கிறது, உங்களிடம் இருக்கிறது. இதிலே ஒவ்வொரு தலைவர்கள் ஒவ்வொரு அமைப்புக்காக ஒவ்வொரு தலைவர் இரவு நேரமும் பயணித்து இந்த மக்களுக்கான ஒற்றுமை சேர்க்க வேண்டும் என்று இங்கே அமர்ந்திருக்கும் அத்தனை தலைவர்கள் தான். இங்கே சென்னையிலிருந்து நைனா இந்த 47 வருட காலமாக இந்த தெலுங்கு மொழியக்காக அயராத உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் நாம் தெலுங்கர். அதான் சொன்னார், நாயக்க மன்னர்கள் இந்த மண்ணில் இல்லை என்றால் இந்த தமிழ்நாடு யாரிடம் இருந்திருக்கும் என்பது தெரியுமா? இஸ்லாமிய மதத்துக்கிட்டம் இருந்திருக்கும். அப்பொழுது இன்று சீமான் வந்து தமிழ் யார் எந்தெந்த சாதிகள், வன்னியர் சமூகத்தை இழிவாக பேசுவதில்லை, தேவர் சமூகத்தை இழிவாக பேசுவதில்லை, கொங்கு சமூகத்தை இழிவாக பேசுவதில்லை, இஸ்லாமிய மதத்தை இழிவாக பேசுவதில்லை.
தெலுங்குக்கு மட்டும் இவனுக்கு வந்துருச்சா இழிவு பேசுறதுக்கு. அப்ப தெலுங்கு மட்டும், தெலுங்கு மக்கள் மட்டும் இல்லை என்றால் இந்த மண்ணை யார் காப்பாற்றிருப்பார்கள்? ஆகவே நீங்கள் அனைவரும் மனதில் கொண்டு இன்று கல்வியிலும் நாம் ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். ஏனென்றால் ஒரு நம் நந்தகோபால் என்ன சொல்லியிருந்தார், ஒரு IAS இருக்கிறார்களா? நானும் தமிழகம் முழுவதும் தேடி தேடி பார்த்தேன். எந்தெந்த டிபார்ட்மெண்ட் போனாலும் யாராவது ஒரு IPS அதிகாரி நம்மளுடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருப்பாங்களா, இல்ல ஒரு கலெக்டரா இருப்பாங்களா, இல்ல ஒரு தாசில்தாரா இருப்பாங்களா, இல்ல ஒரு விஓவா இருப்பாங்களா, அட்லீஸ்ட் ஒரு பியூனாவது இருப்பாங்களான்னு பார்த்தேன். ஏனென்றால் அரசாங்க வேலையில் ஒருவர் கூட இல்லை, ஒருவர் கூட இல்லை. ஏன் இல்ல? படிப்பு அறிவு வந்து நாம் இதுவரைக்கும் தமிழுக்காக தான் எத்தனையோ மன்னர்கள் இந்த தமிழ் மொழிக்காக தான் பாடுபட்டார்கள். ஒருபோதும் தெலுங்குக்காக பாடுபட்டதே இல்லை. ஆனா இப்பொழுதும் தமிழை தான் தூக்கி கொடுத்து இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் எப்பயாவது தமிழை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறோமா? தமிழ் வந்து நகையும் சதமும் போல நாம் வாழ்ந்திருக்கிறோம். ஆனால் கல்வி நம்மளுக்கு அனைத்து வீடுகளிலும் ஒவ்வொரு பிள்ளையும் ஒரு வழக்கறிஞர் ஆக்க வேண்டும், ஒரு டாக்டர் ஆக்க வேண்டும், ஒரு இன்ஜினியர் ஆக்க வேண்டும், ஒரு சட்ட மிகப்பெரிய ஒரு IPS ஆக்க வேண்டும், ஒரு IAS ஆக்க வேண்டும். ஏனென்றால்